தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கடந்த காலங்களில் எங்களுடைய வாழ் உரிமை வாழ்வாதாரத்தை சுரண்டி கொண்டிருக்கின்ற கார்ப்பரேட் நிறுவனங்கள், ஆன்லைன் வர்த்தகம், வால்மார்ட் போன்ற நிறுவனங்கள், அமேசான் போன்ற நிறுவனங்களை ஒட்டுமொத்தமாக புறம் தள்ளுவதற்காக தமிழகம் தழுவிய அளவில் போராட்டத்தை தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு கையில் எடுத்திருக்கிறது. ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அன்று பத்து முப்பது மணி அளவிலே திருச்சியிலே மையப்பகுதியான திருச்சியிலே வயலூர் சாலை சாலையிலே அமைந்திருக்கின்ற d.Mart கட்டிடம் ஒன்றரை லட்சம் சதுரடியிலே கட்டப்படுகிறது. அந்த ஒன்றரை லட்சம் சதுரடியை திறப்புவிழா திறந்தால் பல்லாயிரக்கணக்கான கடைகள் காணாமல் போகும். ஆனால் தமிழகம் முழுவதும் அவர்கள் பாய்விருக்கின்ற இடமெல்லாம் நம்மை தொலைத்தெறிய வேண்டும் என்பதற்காக தமிழகம் முழுவதும் இன்னும் நூற்றுக்கணக்கான d.Mart நிறுவனங்களை திறப்பதற்கு ஆயத்த பணிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் மும்பையை சார்ந்த முதலாளி பல லட்சம் வணிகர்களை அழித்தான் என்ற குற்ற உணர்வு ஏற்பட்டுவிடும். ஆகவே மத்திய மாநில அரசுகள் இது போன்ற உள்ளூர் வணிகத்தை பாதுகாப்பதற்கு முன்வந்து சிறப்பு பாதுகாப்பு சட்டம் ஒன்றை நிறைவேற்றி சாமானிய வணிகர்களை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று கருத்தில் கொண்டு வருகின்ற முப்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான வியாபாரிகள் திருச்சியிலே முகாமிடவிருக்கிறார்கள். மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தராஜன் அவர்கள் திருச்சியிலே அந்த போராட்டத்தை செம்மை நடத்துவதற்கு வழிமுறைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழகம் முழுவதும் இருந்து வரக்கூடிய வியாபாரிகளை திருச்சி மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள், மாநகர மாநகர நிர்வாகிகள் வரவேற்று இந்த போராட்டத்திற்கு வருகின்ற காலங்களில் சாமானிய வணிகர்களை பாதுகாப்போம் என்ற ஒரே கோஷத்தோடு அந்த போராட்டம் வெற்றி பெறக்கூடிய போராட்டமாக அமையும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது.
ஆனா இந்த reliance எதிர்ப்பு அது மாதிரி போராட்டம் நடத்த
அதாவது ரிலையன்ஸில் பண்ணும்போது நாங்கள் என்ன செஞ்சோம்னா, உலகமயமாக்கல் கொள்கைக்கு தான் கடுமையாக எதிர்ப்பாக இருந்தோம். உள்நாட்டு வணிகத்தை நாங்கள் பெருசாக பண்ணலைங்க. ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சோம், விட்டோம். ஆனால் இப்போ இந்த நிறுவனம் உண்மையிலே எங்களை சூழ்ச்சி வச்சு எப்படி வச்சு செய்யணும்னு சொல்லுவாங்கல்ல, சில படத்தில் சொல்லுவாங்க, வச்சு செஞ்சான் பாருன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள வியாபாரிகளை வச்சு செய்ய வந்திருக்காங்க. அவர்களை வச்சு செய்வதற்காகத்தான் முப்பாம் தேதி போராட்டத்தில் கையில் எடுத்திருக்கிறோம்.
இல்ல, ரிலையன்ஸ்ல முதல் நார்மலா பெரிய பெரிய பொருட்கள் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து காய்கறி கூட வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பக்கத்துல இருக்க கடைகள்லாம் பாதிக்கப்படுதுனால
இல்லைங்க, எல்லா பொருளையும் அவர்கள் விற்பனை செய்வதோடு மட்டுமல்லாமல் மக்களுக்கு ஒரு மோசடியான விலை விலை வாய்ச்சி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஹார்லிக்ஸ் பாட்டில் இப்போ ஒரு கிலோ அப்படின்னு சொன்னால் எங்கள் பாட்டில் வாங்கினா ஒரு கிலோ இருக்கும். ஆனால் அவங்க கிட்ட தொள்ளாயிரத்தி இருபது கிராம் இருக்கும், எண்பது கிராம் இல்லை இருக்காது. ஆனால் அவங்க பில் போட்டு அப்படி தான் கொடுப்பாங்க. ஆனால் மக்கள் அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு கிலோ ஹார்லிக்ஸ் வந்து எங்கிட்ட நூற்றி இருபது ரூபான்னா அங்கே நூறு ரூபாய்க்கு விற்பாங்க. அப்போ சைஸ் ஒன்றா இருக்கும், விலை எங்கிட்ட கூட தெரியும். இந்த மாயப்படுத்தி மக்களை ஏமாற்றி கொண்டு சுரண்டி கொண்டிருக்கின்ற வணிகத்தை வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
reliance எதிர்ப்பு தான் போராட்டம்.
எல்லாத்துக்கும் கார்பரேட் கம்பெனி ஒட்டுமொத்தமாக அடிக்கணும்.